அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து ஒருத்தவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கங்கா இருக்காங்க இல்லையா, தாரு, அவங்க தாரணி, அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. கைஸ் ஸ்பெஷல் ஆறு மணிக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வரேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க மகாநதி டீமோடு வராங்களா இல்லை அவங்க பர்சனலாக வராங்களா, அதுவும் இல்லாமல் சென்னை லொக்கேஷன்லேருந்து வராங்களா இல்லை கொடைக்கானல் லொக்கேஷன்லேருந்து வராங்களா எதுவுமே தெரியாதுங்க. அப்டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க ஆறு மணிக்கு. கொடைக்கானலில் இருந்து அப்படின்னா சூப்பர், செம்ம சர்ப்ரைஸு, ஸ்பெஷலும் கூட. ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நம்ம கங்கா வந்து கொடைக்கானல் போயிருக்காங்களா இல்லைன்னு இல்லையான்னு சொல்லி தெரியல. குமரன் போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? விஜய் காவேரி அங்கே இருப்பாங்க. ஆனால் யார் யார் லைவில் வராங்க அப்படின்றது இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. சூப்பரான விஷயம். லைவ் வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காவேரி வந்தால் நல்லாயிருக்கும், விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், நிவின் வந்தால் நல்லாயிருக்கும், குமரன் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோட நீங்கள் வந்து லைவ் வாங்க, நாங்கள் பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? சூப்பருங்க. லைவ் ஆறு மணிக்கு என்ன பண்ணுறாங்க?